வணக்க மக்களே, பரபரப்பா போயிட்டு இருக்கக்கூடிய இங்கிலாந்து இந்தியாவுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டியில SIRAJ மற்றும் JAISWAL என்ன பண்ணாங்க அப்படின்றதான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். இந்திய இங்கிலாந்து இடையிலான அஞ்சாவது டெஸ்ட் போட்டி ஓவல் மைதானத்துல நடைபெற்று வருது. இந்த போட்டியில முதல் இன்னிங்ஸ்ல ரெண்டு அணிகளும் கிட்டத்தட்ட சமமான ஸ்கோர் தான் அடிச்சிருக்காங்க. இந்த போட்டியில முதல்ல களமிறங்கிய இந்திய அணி 10 விக்கெட் இழப்புக்கு 224 ரன்கள் எடுத்திருந்தாங்க. அடுத்ததா களமிறங்கிய இங்கிலாந்து அணி 247 ரன்கள் எடுத்திருந்தாங்க. 23 ரன்கள் முன்னிலை பெற்றிருந்தாங்க. அடுத்து ரெண்டாவது இன்னிங்ஸின் போது பிட்ச் பேட்டர்களுக்கு சாதகமா மாற ஆரம்பிச்சது. இந்திய அணி தன்னுடைய ரெண்டாவது இன்னிங்ஸ்ல தொடர்ச்சியா அபாரமா பேட்டிங் பண்ணாங்க. ஓபனர் யசஸ்வி JAISWAL 164 பந்துகளை எதிர்கொண்டு 118 ரன்கள் குவிச்சிருந்தாரு. அதோட ஆகாஷ் தீப்பும் 94 பந்துகளை எதிர்கொண்டு 66 ரன்கள் எடுத்திருந்தாரு. ஸ்கோர் அப்படியே கிடுகிடுன்னு உயர்ந்துச்சு. அதோட இறுதி கட்டத்துல ரவீந்திர jadeja மற்றும் வாஷிங்டன் சுந்தர் இவங்க ரெண்டு பேரும் தலா 53 ரன்கள் அடிச்சிருந்தாங்க. துரு ஜூரலுமே 34 ரன்கள் சேர்த்துட்டாரு. இப்படி இந்திய அணி தன்னோட ரெண்டாவது இன்னிங்ஸ்ல அபாரமா செயல்பட்டு 396 ரன்கள் குவிச்சிட்டாங்க. இங்கிலாந்து அணிக்கு 374 ரன்கள் இலக்காவும் நிர்ணயிச்சிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து 374 ரன்கள் இலக்க துரத்தி களமிறங்கிய இங்கிலாந்து அணி தொடர்ச்சியா அபாரமா செயல்பட்டுட்டு வராங்க. 4+ எக்கனாமில ரன்ஸ் அடிச்சுட்டு வராங்க. ஓபனர் ஜாக் ராலி 14 ரன்கள் மட்டுமே எடுத்து நடைய கட்டிட்டாரு. இன்னொரு பேட்டரான பென் டக்கெட் அபாரமா செயல்பட்டு 54 ரன்கள் குவிச்சிருந்தாரு. அந்த சமயம் JAISWAL பென் டக்கெட்டை ஸ்லெட்ஜிங் பண்ணிருப்பாரு. ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் அமைக்க முயற்சி செஞ்சிருப்பாரு பென் டக்கெட். ஆனா எதிர்பாராத விதமா அவுட் ஆயிட்டு போயிருப்பாரு. பென் டக்கெட் அவுட் ஆனதோ JAISWAL அவரை பார்த்து பறந்து பறந்து ஷாட்ஸ் எல்லாம் அடிப்பீங்க, இப்படி இவ்ளோ சீக்கிரம் அவுட் ஆயிட்டு போறீங்களே அப்படின்ற மாதிரி ஸ்லெட்ஜ் பண்ணி கை தட்டி வெறுப்பேத்தி செலிப்ரேட் பண்ணிருப்பாரு. JAISWAL இத பண்ணோடனே செம கடுப்பாயிருப்பாரு பென் டக்கெட். அடுத்து ஆலி போப்பு 27 ரன்கள்ல பெரிய ஸ்கோர் எடுக்காம அவுட் ஆக தற்போது joe root மற்றும் ஹாரி புரூக் இவங்க ரெண்டு பேரும் களத்துல இருக்காங்க. ரூட் 23 ரன்கள் எடுத்திருக்கக்கூடிய நிலையில ஹாரி புரூக் 38 ரன்கள் எடுத்திருக்காரு. இங்கிலாந்து அணி நாலாவது நாள் முதல் செஷனோட முடிவுல 3 விக்கெட்ஸ் இழந்து 164 ரன்கள் எடுத்திருக்காங்க. 210 ரன்கள் பின்தங்கிய நிலையில இருக்காங்க. இங்கிலாந்து அணியில கிறிஸ் வோக்ஸ் பேட்டிங் செய்ய முடியாது அப்படின்றதுனால தற்போது இந்த பார்ட்னர்ஷிப்பை உடைச்சாலே இங்கிலாந்துக்கு பெரிய பின்னடைவு ஏற்படும். இந்திய இங்கிலாந்து தொடருக்கான பிட்ச் எல்லாமே பேட்டர்களுக்கு சாதகமா தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதனால இந்த தொடர்ல மொத்தமா 9 பேட்டர்கள் 400+ ரன்களை எடுத்திருக்காங்க. Shubman Gill, KL rahul, Ravindra Jadeja, Rishabh Pant, Ben Duckett, Joe Root, Jamie Smith, Yashasvi Jaiswal, Harry Brook இவங்க எல்லாம் 400+ ரன்கள் அடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 1875ஆம் ஆண்டுல நடைபெற்ற ஆஸ்திரேலியா மேற்கிந்திய தீவுகள் இடையிலான போட்டியின் போது 6 பேட்டர்கள் 400 பிளஸ் ரன்கள் அடிச்சிருந்தாங்க. 1993ஆம் ஆண்டுல நடைபெற்ற ஆசஸ் தொடர்லயுமே 8 பேட்டர்கள் 400 பிளஸ் ரன்கள் அடிச்சிருந்தாங்க. இந்திய அணியில இதுவரைக்கும் ஸ்பின்னர்கள் பயன்படுத்தவே இல்லை. ஆகாஷ் தீப் மற்றும் பிரசித் கிருஷ்ணா இவங்க 2 பேரும் தலா 13 ஓவர்களை வீசியிருக்காங்க. முகமது SIRAJ 12 ஓவர்கள் வீசியிருக்காரு. இந்த நிலையில தான் SIRAJ ஒரு கேட்ச மிஸ் பண்ணிருப்பாரு. கைக்கு வந்த கேட்ச தவற விட்டதால SIRAJ ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாரு. பிரசித் கிருஷ்ணா வீசின பந்த பேட்டர் பவுண்டரி நோக்கி வீச அத பவுண்டரி லைன்ல நின்னுட்டு இருந்த SIRAJ பிடிக்க முயற்சி பண்ணிருப்பாரு. கேட்ச பிடிச்சும் கூட பவுண்டரி லைனை டச் பண்ணதால அந்த கேட்ச் மிஸ் ஆயிடுச்சு. அதை பார்த்து SIRAJ ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கும் போது அங்க உட்காந்துட்டு இருந்த இங்கிலாந்து ரசிகர் ஒருத்தர் SIRAJ கடுப்பேத்துற மாதிரி செலிப்ரேட் பண்ணிருப்பாரு. இதை பார்த்த SIRAJக்கு இன்னுமே கடுப்பாயி போயிருக்கும். இந்த தொடர்ல இந்தியா வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னா தொடர் சமனாகும். இங்கிலாந்து டிரா பண்ணிட்டாங்க அப்படின்னாலே வெற்றி பெற்றுடுவாங்க. அதனால யாருக்கு வெற்றி அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.